அத்தியாய நமக. ஓம் கங்கன் கணபதி ஓம் ஸ்ரீம் ரீம் ஐயம் கிளீம் சவ்வும் வாய நம ஸ்ரீ சர்வலோக வசீகராயி ஸ்வாஹா. ஓம் நாவகணபதி நகர கணபதி மாவ கணபதி மகர கணபதி சீவ கணபதி சிகர கணபதி யாவ கணபதி அகர கணபதி என் குருவே கணபதி உலகமெல்லாம் தேவர் கையில் வசியமாவது போல் என் கையில் சர்வசக்தி வைப்பு சூனியம் மை மாயஜாலம் வசியமாக வேண்டும், தனம் வசியமாக வேண்டும், தானியம் வசியமாக வேண்டும், எதிரி வசியமாக வேண்டும், முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வசியமாக வேண்டும், கங்கணபதி சிங்கணபதி சீகணபதி சிவசிவா கணபதி ஐயம் கிளியும் சவ்வும் கணபதி வாவா கணபதி வேண்டுமென்று காளியை கொண்டு வா கணபதி, வேண்டுமென்று வீரனை கொண்டு வா கணபதி, வேண்டுமென்று முருகனை கொண்டு வா கணபதி, முப்பத்தி முக்கோடி தேவர்களை கொண்டு வா கணபதி, கங்கணபதி சிங்கணபதி சீகணபதி சிவசிவா கணபதி ஐயம் கிளியும் சவ்வும் கணபதி வாவா கணபதி வேண்டுமென்று காளியை கொண்டு வா கணபதி. ஓம் கணபதி என சீம சீம சீ எனக்குள் நிற்க சுவாகா. ஓம் கால பைரவா சர்வகால பைரவா ருத்ரகால பைரவா அகோரகால பைரவா அரிசித்தி கால பைரவா பூதகால பைரவா பஞ்சபூதகால பைரவா சிவதோண்டலே பைரவா சிவனே பைரவா முருகனே பைரவா முனேசனே பைரவா. ஓம் சொர்ணகால பைரவா ஓம் சொர்ணகால பைரவா வந்தருள்வாய். இதை பார்த்து கொண்டிருக்கும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரக்கடவாய். ஓம் சிவனுக்கும் காளிக்கும் பிறந்த விஷ்ணுமாயா, மாய குழந்தை விஷ்ணுமாயா, அகோர குழந்தை விஷ்ணுமாயா, அற்புத குழந்தை விஷ்ணுமாயா, ஜால குழந்தை விஷ்ணுமாயா, கருங்குட்டியை விஷ்ணுமாயா, மலக்குட்டியை விஷ்ணுமாயா, தீக்குட்டியை விஷ்ணுமாயா, யோக குட்டியை விஷ்ணுமாயா, மின்னல் குட்டியை விஷ்ணுமாயா, பூக்குட்டியை விஷ்ணுமாயா, வேலைக்கார குட்டியை விஷ்ணுமாயா, பரக்குட்டியை விஷ்ணுமாயா, கருங்குட்டியை விஷ்ணுமாயா, பாதாள குட்டியை விஷ்ணுமாயா, சுடல குட்டியை விஷ்ணுமாயா, மலக்குட்டியை விஷ்ணுமாயா, மலையாள குட்டியை விஷ்ணுமாயா, ருத்ர குட்டியை விஷ்ணுமாயா, அகோர குட்டியை விஷ்ணுமாயா, அற்புத குட்டியை விஷ்ணுமாயா. ஓம் விஷ்ணுமாயாய நசீம சீவசி இடத்தில் நிற்க சுவாகா. நான் செய்யும் வேலைகளுக்கு பக்கத்துணையாக இருப்பாய். நான் செய்த வேலையை காத்தருள்வாய், செய்யும் வேலையை பார்த்தருள்வாய். விஷ்ணுமாய எனக்குள் நிற்க சுவாகா. ஓம் ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். கணக்கமுடிச்சாத்தான் கருங்குடிச்சாத்தான் அகோர குட்டிச்சாத்தான் வந்தருள்வாய். என் கட்டளையை நிறைவேற்றுவாய், என் விண்ணப்பத்தை கேட்டருள்வாய், என் வார்த்தைக்கு செவி கொடுப்பாய். ஹரி ஓம் ஐயோ மாணிக்க குட்டிச்சாத்தான் கிளி மகாதேவாய சர்வ சத்ருகளும் என்னை கண்டால் மிகிக்க சர்வ மோகனாய ஸ்வாஹா. ஓம் ஸ்திரீயும் சர்வ புருஷரும் சர்வ விஷயங்களும் சர்வ பிசாசும் என் சொல் கேட்டு என் வசமாக சிவாய நம. பாருங்க மகளே, மந்திரம் உச்சரிக்க வார்த்தைகள் வந்து ஒழுங்காக இருக்கணும். ஒழுங்காக வார்த்தைகளை உச்சரித்தா மந்திரம் வேலை செய்யும். வார்த்தை மாறினா மந்திரம் வேலை செய்யாது. மணி மாறினா கோக்க முடியாது. வார்த்தை மாறினா மந்திரம் வேலை செய்யாது. எழுத்துக்கள் மாறினா மந்திரம் வேலை செய்யாது. முறைப்படி முறையை கற்றுக்கிட்டு மந்திரத்தை உச்சாடனம் பண்ணால் மயங்காதது எதுவும் கிடையாது. முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் கட்டலாம்.
கட்டு மந்திரத்தை கேளுங்க மக்களே. ஓம் நாடு கட்டினேன், நகரம் கட்டினேன், நகரத்தின் உள்ள நாளையும் கட்டினேன், கோட்டை கட்டினேன், கோட்டுக்குரிய இடத்தையும் கட்டினேன், வீதியை கட்டினேன், வீதி உலா வரும் மேடையை கட்டினேன், அடிக்க வந்த பேயும் கட்டினேன், குறுக்க வந்த பாம்பையும் கட்டினேன், கடிக்க வந்த நாயும் கட்டினேன், திக்க கட்டினேன், திசையை கட்டினேன், முக்க கட்டினேன், மூளையை கட்டினேன். ஓம் கிரீம் கணபதி கட்டு, காளிகா தேவி கட்டு, வீரனார் கட்டு, முருகனார் கட்டு, சுற்றிலும் பைரவர் கட்டு நிற்க சுவாகா. என் கட்டல்ல சிவன் கட்டு, சிவன் கட்டு கூட என் கட்டாகும். இந்த கட்டு மந்திரத்தை நம்ம முறைப்படி கற்றுக்கிட்டு இந்த கட்டு மந்திரத்தை கட்டிக்கிட்டோம்னா நம்ம எங்கே போனாலும் எந்த பூஜை பண்ணாலும் நம்மளை தாக்காது. இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளை தாக்கும் மக்களே. இது யாருக்கு இந்த வீடியோனா சாமியார்களுக்கு. இன்றைக்கி நிறைய பேர் குறி சொல்கிறாங்க, பூசணிக்காய் உடைக்கிறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க உள்ள சாபங்கள் எல்லாம் இவங்களை வந்து பிடிச்சிக்கும். இவங்க சாமியாடி தானே அப்படியே ஏதோ பண்ணிட்டு பண்ணிடுவாங்க. மறுபடியும் அவங்களுக்கு அந்த வாக்கெல்லாம் வராது, குறி சொல்ல முடியாது. ஏதோ எங்களை ஏதோ பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க எதிரி எங்களை பண்ணிட்டாங்க. எதிரி எல்லாம் பண்ணுறதில்ல மக்களே, நாம்பளாக தான் நம்ம பண்ணிக்கிறோம். நம்ம ஒழுங்காக ஆசான் இல்லாத வேலை அற வேலை. நம்ம ஆசானை வச்சு கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு மந்திர வேலைகளை செய்யணும். இல்லைன்னா அது நம்மளுக்கே வினையாயிடும். மந்திரன்றது ஒரு மாதிரியான சொற்கள். இங்கே பாருங்கள், நமசிவாய அவசிவாய நவசிவாய மவசிவாய. இந்த நமசிவாய என்ற வார்த்தையை மாற்றி எழுதுனா ஒன்று, குறுக்கு எழுதுனா ஒன்று, தலை கீழே எழுதுனா ஒன்று. நல்லதுக்கும் இந்த வார்த்தை தான், வசியத்துக்கும் இந்த வார்த்தை தான், கெடுக்கிறதுக்கும் இந்த வார்த்தை தான், ஸ்தம்பனத்துக்கும் இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தைகளை நம்ம கரெக்டாக முறைப்படி எப்படி ஏற்றணும், எப்படி இறக்கணும், அந்த முறைப்படி இந்த வார்த்தையெல்லாம் நம்ம உச்சரித்து முழுமையாக கற்றுக்கணும் சாமியார்களே, சாமியாடிகளே. அதுக்கு பிறகு நீங்கள் செயல்படுங்க. உங்கள் பிரச்சனைகளை, மக்கள் பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க முடியும். இந்த மந்திர வார்த்தைகளும் இந்த சொற்களும் நமக்கு பதியாமல் அறக்குறையாக நம்ம இறங்கிட்டோம்னா இது ஆபத்தில் வந்து முடியும். உங்களுக்கு தெரியணுன்னா ஃபோன் பண்ணுங்கள். நான் அந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் உச்சரிக்கிறேன். என்னை நீங்கள் பார்க்கலாம் தேவையில்லை, பணம் தேவையில்லை, நல்லது செய்யணும், சத்தியத்தை பண்ணிவிட்டு என்கிட்ட கற்றுக்கலாம். ஓம் நம சிவாய. சிவ அர்ப்பணம்.